ஹாய் நண்பாஸ், வணக்கம். நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது உங்களுடைய Social Trend Tamil அரசியல் அலசல். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம், தமிழ்நாட்டு அரசியல்ல குறிப்பா அதிமுகவுக்குள்ள ஒரு பெரிய பூகம்பத்தையே கிளப்பி விட்டிருக்கு. ஆமாங்க, நம்ம ஈரோடு மண்ல இருந்து ஒரு mass resignation mass resignation plan அரங்கேற போறதா தகவல் வந்திருக்கு. அதுவும் நம்ம செங்கோட்டையன் அண்ணன் ஆதரவாளர்கள் கிட்ட இருந்து. நம்ம எல்லாருக்கும் தெரியும், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கட்சியை விட்டு நீக்கப்பட்டவங்க எல்லாரையும் திரும்ப சேர்க்கணும்னு, அதாவது ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்க எல்லாரையும் சேர்த்து கட்சியை பலப்படுத்தணும்னு ஒரு கோரிக்கையை முன் வச்சார். ஒரு பத்து நாள் கெடுவெல்லாம் கொடுத்தாருன்னு கூட செய்திகள் வந்துச்சு. ஆனா அதிமுக தலைமை, அதாவது எடப்பாடி பழனிசாமி தரப்பு, இதை சற்றும் கண்டுகொள்ளாமல் ஒரு அதிரடி நடவடிக்கையை எடுத்தாங்க. செங்கோட்டையன் அண்ணனின் தீவிர ஆதரவாளர்களான முன்னாள் எம்பி சத்யபாமா உள்பட கிட்டத்தட்ட பன்னிரண்டு பேரை கட்சியிலிருந்து நீக்கி உத்தரவு போட்டாங்க. நீக்கப்பட்ட இந்த சத்யபாமா அவர்கள் செங்கோட்டையன் கொடுத்த கெடுவுக்கு ஆதரவா தானும் ராஜினாமா பண்ணுவேன்னு பேசியிருந்தாங்க. அதனால அவங்களையே நீக்கிட்டாங்க. இதுல முக்கியமா செங்கோட்டையன் கொடுத்த கோரிக்கையை ஏத்துக்காததோடு இல்லாம அவங்க ஆதரவாளர்களை நீக்கியதுதான் இந்த விவகாரத்தோட உச்சகட்ட பரபரப்பு. தன் ஆதரவாளர்களை இபிஎஸ் தரப்பு நீக்கியது செங்கோட்டையன் அண்ணனுக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. அவர் நீக்கப்பட்டவங்களை திரும்பச் சேர்க்கணும்னு தலைமைக்கு வலியுறுத்தியதாகவும் தகவல். ஆனா இதுக்கு பிடி கொடுக்காத அதிமுக தலைமையின் முடிவால் செங்கோட்டையன் தரப்பு இப்போ ஒரு மாஸ்டர் பிளானை கையில் எடுத்திருக்கு. இன்னைக்கு, அதாவது இந்த சனிக்கிழமை, ஈரோடு மாவட்டத்துல இருக்கிற அவரோட ஆதரவாளர்கள் எல்லாரும் கூண்டோடு, ஆமாங்க, மாஸ் ரெசிக்னேஷன் சொல்ற மாதிரி திரண்டு போய் தங்களோட ராஜினாமா கடிதத்தை கட்சி தலைமைக்கு அனுப்ப போறதா நம்ப தகுந்த வட்டாரங்கள்ல இருந்து தகவல் கசிஞ்சிருக்கு. இது ஒரு பலம் நிரூபணம். எங்களோட பலம் என்னன்னு இப்போ காட்டுறோம் நீ இபிஎஸ் தலைமைக்கு சவால் விடுற மாதிரி இந்த சம்பவம் பார்க்கப்படுது. ஆரம்பத்தில் செங்கோட்டையன் நீக்கப்பட்ட போதே ஆயிரக்கணக்கானோர் ராஜினாமா செய்தனர். இப்போ இந்த நீக்கத்தால் இந்த ராஜினாமாக்களின் எண்ணிக்கை இன்னும் பல மடங்கு கூடும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த மாஸ் ரெசிக்னேஷன் நடந்தா அதிமுக தலைமை எப்படி ரியாக்ட் பண்ணும்? இது வெறும் ஈரோட்டோட நிற்குமா, இல்லை மத்த மாவட்டங்களுக்கும் பரவுமா? இந்த அரசியல் குழப்பம் செங்கோட்டையனை இன்னொரு பக்கம் நகர வைக்குமா? இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? செங்கோட்டையன் எடுக்கும் இந்த நடவடிக்கை சரியா, இல்ல இபிஎஸ்ஸின் நிலைப்பாடுதான் கட்சிக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. மேலும் பல அரசியல் செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலான Social Trend Tamil subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அமுத்திடுங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.